ராசி பலன். எம்டிவியின் இன்றைய ராசி பலன்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் மாதம் மார்கழி இருபத்தி ஏழு, விசுவாசு ஞாயிறு, சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி மூன்று. இன்று தெற்கு நோக்கி நகரும் மேகங்கள் சூல் கொண்டு கரு உருவாவதின் இறுதி கெர்போட்ட நிவர்த்தி. இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இராகு காலம் ஒன்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை, எமகண்டம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. ராசி பலன்கள். மேஷம். மேஷம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக வெற்றியை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இதன் மூலம் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் மகிழ்ச்சியும் திருப்தியும் அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. சவால்களை சந்திக்க நேரிடும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியில் வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையிடம் நல்லுறவை பராமரிக்க இயலாது. இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. பலன் ஏதும் கிடைக்காது. எளிதான விஷயங்களுக்கு கூட அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் பணிகளானது அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பதற்கு பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செயல்பட வேண்டும். துணையிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே துணையிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பணத்தை குடும்ப நலனுக்காக பணத்தையும் செலவு செய்வீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்கள் ஆரோக்கியத்தில் சளி மற்றும் இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கடகம்.
கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கக்கூடும். உங்கள் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பணியிடத்தில் உங்களின் பணியில் முன்னேற்ற பலன் அதிகமாக கிடைக்கும். இதன் மூலம் உங்களின் மேல் அதிகாரியிடம் பாராட்டை பெறுவீர்கள். இன்றைய நாள் நீங்களும் உங்களின் துணையும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிம்மம். சிம்மம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியிடத்தில் கடினமான பணிகளையும் எளிதாக முடித்து காட்டுவீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை அடைவீர்கள். துணையிடம் இனிமையான வார்த்தையை பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் காதல் அதிகரிக்கும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும். குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. திடமாகவும் வலிமையாகவும் காணப்படுவீர்கள். கன்னி. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். கடினமான சூழ்நிலை காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடும். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையிடம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் கால்வலி, முதுகுவலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனை தவிர்க்க யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான சூழ்நிலை காணப்படும். எவ்வித விஷயங்களையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் இலக்குகளை திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் பதட்ட நிலை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையிடம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது அவரிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். நாள் இன்றைய நாள் நீங்கள் பதட்ட நிலையுடன் காணப்படுவீர்கள். இதனை தவிர்க்க யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது.
அமைதியை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பணியிடத்தில் பணிகள் ஆனது அதிகமாக காணப்படும். பணியை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையிடம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அவ்வப்போது அவரிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாள் தேவையற்ற செலவுகள் வந்து சேரும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்களின் ஆரோக்கியத்தில் செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனை தவிர்க்க உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களின் இலக்குகளை அடைவதில் வெற்றியை அடைவீர்கள். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பணியிடத்தில் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும். பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். மகரம். மகரம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கக்கூடும். உற்சாகமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதன் மூலம் மேலதிகாரியிடம் பாராட்டை பெறுவீர்கள். துணையிடம் பொறுமையாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். இதன் மூலம் உங்களின் வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கும்பம். கும்பம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. நம்பிக்கையாய் செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க இயலாது. பணியை விரைவில் முடிப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். துணையிடம் பொறுமையாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. இதன் மூலம் அன்றாட தேவைகளை செய்வதற்கு கடினமாக உணர்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. உங்களின் தாயின் ஆரோக்கியத்திற்கு செலவு செய்ய நேரிடும். மீனம். மீனம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களின் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகளிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணியிடத்தில் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் மேலதிகாரியிடம் பாராட்டை பெறுவீர்கள். துணையிடம் நட்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது அதிகமாகவே இருக்கும். இதன் மூலம் உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.